ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் சோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் என்று பல நிகழ்ச்சிகளை பின்னி பிணைத்து பார்த்து மனதுக்கும் உடலுக்கும் ஒரு ஆரோக்கியமான நிலையை நாம் அடைந்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பலருக்கு ஏற்படுகின்ற ஒரு சந்தேகம், அது என்ன என்று பார்க்கின்ற நிலையிலே, கனவுகள். கனவுகள் என்பது மிகச் சாதாரணமாக எல்லோருக்கும் வரக்கூடிய ஒன்று. அதிலே சில பயங்கரமான கனவுகள் நம்மை பயமுறுத்துவது போன்ற நிலை, நம்மை அச்சுறுத்துவது போன்ற அந்த கனவுகளுக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கனவுகள் பலிக்குமா பலிக்காதா என்கின்ற கேள்வி எழுகின்ற பொழுது, இந்த கனவுகளுக்கு நிச்சயமாக பலன் உண்டு. எல்லா கனவுகளுக்கும் பலன் இருக்கும் என்று சொல்ல இயலாது. சில நட்சத்திரங்களிலே சந்திரன் சஞ்சரிக்கின்ற காலத்திலே ஏற்படுகின்ற கனவுகளுக்கு, குறிப்பாக அதிகாலை 4:30 முதல் 6 மணி வரையிலே ஏற்படுகின்ற கனவுகளுக்கு பலன் உண்டு என்று பல நாடி ஜோதிட புத்தகங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக என்னுடைய அனுபவத்திலே கந்தர் நாடி என்ற ஒன்றை 35 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆய்வு செய்ததில் பல கனவுகள் பலித்ததை நான் அனுபவித்திருக்கின்றேன். அதை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த ராசி கட்டங்கள் 12, மேஷம் முதலாக மீனம் ஈராக 12 ராசிகள் இருக்கின்றன. இந்த ராசி கட்டங்களிலே குருவனுடைய ராசி என்று சொல்லுகின்ற பொழுது தனுசு, மீனம், இது குருவனுடைய ராசியாக அமைகிறது. புதனுடைய ராசியாக பார்க்கின்ற பொழுது மிதுனம், கன்னி, இவை இரண்டும் புதனுடைய ராசி. இந்த புதனுடைய ராசியிலேயோ குருவுடைய ராசியிலேயோ சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது, அதுவும் அதிகாலை நேரத்திலே காணுகின்ற கனவு என்பது பலிக்கக்கூடிய ஒன்றாக நான் அனுபவித்திருக்கின்றேன், ஆய்விலே தெரிய வருகிறது. குறிப்பாக மீன ராசி என்று சொல்லுகின்ற பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் 4வது பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம் ஆக 9 பாதங்களில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது காணுகின்ற கனவுகளுக்கு பலன் உண்டு என்பதை நாம் மறத்தல் கூடாது. அதுபோல மிதுன ராசியிலே மிருகசீரிஷம் கடைசி 2 பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதம். இந்த 9 பாதங்களிலே சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது கனவுகள் பலிக்கும். கன்னியிலே நாம் பார்க்கின்ற பொழுது உத்திர நட்சத்திரம் 3 பாதங்கள், கடைசி 3 பாதங்கள், அஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 2 பாதங்கள். இந்த 9 பாதங்களிலே சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது அந்த கனவு பலிக்கும். அதுபோல தனுசு என்று பார்க்கின்ற பொழுது மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய 9 பாதங்கள் சந்திரன் இருக்கின்ற நிலையிலே கனவுகள் பலிக்கும். ஆக குருவனுடைய வீட்டிலே புதனுடைய வீட்டிலே சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது கனவுகள் பலிக்கும் என்று நாம் பார்த்தோம். இந்த கனவுகள் அதிகாலையிலே ஏற்படுகின்ற கனவுகள், குறிப்பாக 5:30 முதல் 6 மணிக்குள்ளாக காணுகின்ற கனவுகள் வெகு சீக்கிரத்திலே பலிக்கும். 4:30 முதல் 5:30 வரை காணுகின்ற கனவுகள் சில மாதங்களிலே பலிக்கக்கூடிய ஒரு நிலையை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கனவுகள் நல்லதாக இருப்பின் இறைவனிடம் வேண்டிக் கொள்வதனாலே அவை பலிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கெட்ட கனவுகள் என்று வருகின்ற பொழுது குறிப்பாக இந்த 4:30 6 என்கின்ற காலத்திலே காணுகின்ற கனவுகள் கெட்டதாக இருப்பதில்லை. நடு இரவிலே, முன் இரவிலே அல்லது பகலிலே காணுகின்ற கனவுகள் பயமுடையதாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அவை பலிதமில்லாத கனவுகள் என்பதை நாம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். விடிய காலை காண்கின்ற கனவு மட்டும்தான் நாம் மனதிலே வைத்து அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி கனவு காணுகின்ற பொழுது சோதிட ரீதியாக நாம் சில நேரங்களிலே விழித்து கொள்வோம். அப்படி விழித்து கொள்ளுகின்ற நிலையிலே அந்த கனவு கண்ட காலம் என்ன என்று குறித்து வைத்துக்கொண்டு, சரியான நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு, அதற்கு லக்கணம் நாம் போட்டு பார்க்கின்ற நிலையிலே அந்த லக்கணமும் ராசியும் நமக்கு என்ன சொல்லுகின்றது, அந்த கனவு ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது எப்படி ஜாதகம் கணிப்போமோ அதுபோல அந்த கனவு கண்ட நேரத்திலே என்ன ராசி, என்ன லக்னம், கிரகங்களுடைய நிலை என்ன என்பதை நாம் கட்டத்திலே போட்டு அதை ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த கனவு நமக்கு எதற்காக வந்தது, தொழில் ரீதியாக வந்ததா அல்லது நம்மளுடைய உடல் ரீதியாக வந்ததா, நமக்கு உயர்வை தரக்கூடியதா என்பதை அந்த கட்டம் நமக்கு சொல்லும் என்று இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கனவுகள் என்று வருகின்ற பொழுது நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நம் ஆழ் மனதிலே ஏற்படுகின்ற அழுத்தங்கள் நாம் நன்றாக தூங்கி எழுந்துகின்ற நிலையிலே நல்ல கனவுகளாக வரக்கூடியதை ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இடையிடையே கலைகின்ற தூக்கம் என்று வருகின்ற பொழுது, அதாவது நிம்மதியற்ற நித்திரையிலே ஏற்படுகின்ற கனவுகளுக்கு பலன் நிச்சயமாக ஏற்படாது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக தனுசு ராசியிலேயோ மீன ராசியிலேயோ மிதுன ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ ஏற்படுகின்ற கனவுகளுக்கு காலையிலே, குறிப்பாக 4:30 மணி முதல் 6 மணி வரையிலே ஏற்படுகின்ற கனவுகளுக்கு 4:30யிலிருந்து 5:30 வரையிலே சில மாதங்கள் கழித்து பலன் தரும். 5:30யிலே இருந்து 6 வரையிலே ஏற்படுகின்ற கனவுகளுக்கு சில நாட்களிலே பலன் தரும் என்கின்ற அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். அதை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கனவுகள் கிடக்கட்டும், மறந்து விடுங்கள், அதை பற்றி நினைக்க வேண்டாம். நல்ல கனவுகள், மனதுக்கு இதமான கனவுகளாக இருந்தால் அந்த கனவுகள் பலிக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கனவுகள் காணுகின்ற பொழுது சில நேரங்களிலே நாம் பால் பருகுவது போல காண்பது உண்டு, அல்லது பால் சாதம், தயிர் சாதம் சாப்பிடுகின்ற ஒரு கனவாக வருகின்ற பொழுது அந்த கனவு நமக்கு ஏதோ நன்மையை தரப்போகிறது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல நாகத்தை, அதாவது பாம்பை கனவில் காணுவது என்பது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியதாக விளங்கும். குறிப்பாக பாம்பு கடிப்பதாக நாம் கனவு காணுகின்ற பொழுது அது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கனவுகள் பெரும்பாலும் ஏற்படுவது என்பது இல்லை. நாம் பால் சாப்பிடுவது போலவோ, தயிர் சாப்பிடுவது போலவோ, பாம்புகள் கடிப்பது போலவோ நாம் கனவு காண்பதில்லை. பாம்புகளை பார்த்தவுடனே நாம் பயந்து விழித்து எழுந்து கொள்வோம். அது கடிக்கின்ற வரையிலே நம் கனவிலே கூட விழித்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு இந்த பாம்பு கடிப்பது, வெண்மையான குதிரைகள், வெண்மையான யானை இவற்றையெல்லாம் கனவிலே காண்பது என்பது நமக்கு ஒரு ஏதோ நன்மை ஏற்பட போகிறது என்ற அறிகுறியாக நம் முன்னோர்கள் கனவு பலனாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து யூடியூபில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், மற்றவரை பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.